guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் mela thirumanikam ஸ்ரீ aadhi moorthy swami என்கிற iyer swami. இந்த மகானை பற்றி தான் பார்க்குறோம். இவர் ஆந்திராவிலேருந்து வந்தார். கடவுளோட உத்தரவின் பேரில் திருமாணிக்கத்தில் இருக்கிற சுந்தரேஸ்வரருக்கு பூஜை பண்ணினார். அந்த சுந்தரேஸ்வரருக்கு kasi போய் அங்கே இருக்கிற கங்காஜலத்தை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணணும், குடம் குடமாக கொண்டு வரணும்னு ஆசைப்படுறார். kasi இவர் போகணும்னா நடந்து போகணும். இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அப்பெல்லாம் நடந்து தான் போக முடியும். kasi போகிறதுக்கு சில மாசங்களாகும். அங்கே தங்கி பூஜைகள்லாம் பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வருவதற்கு பல மாசங்களாகும். அதனால இந்த சுந்தரேஸ்வரருக்கு யாரு தினமும் பூஜை பண்றதுன்னு பார்க்கிறார். தன்னோட பையனை பூஜை பண்ணலாம், தன்னோட பையனே பண்ணலாம் அப்படின்னு தீர்மானிச்சு பையனை கூப்பிட்டு விஷயத்த சொல்ற. என்ன சொல்றார்? டேய், தினமும் கார்த்தால போயிட்டு சுந்தரேஸ்வரருக்கு பூஜை பண்ணணும். பூஜை பண்ண போறப்ப அங்க இருக்கிற ஒரு அஞ்சு தலை நாகம் வந்து நிற்கும். நீ பயப்படாத, அது ஒரு மாணிக்க கல்லை கக்கும், கக்கிட்டு போயிடும். அந்த கல்லை எடுத்து பக்கத்தில் இருக்கிற இந்த ஜமீனுக்கு போய் கொடுத்து அவர் காசு தருவார். அந்த காசுகளை வச்சு சிவனுடைய அபிஷேகத்திற்கும் வீட்டில் இருக்கிறவங்களோட சாப்பாட்டுக்கும் நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு அவங்ககிட்ட சொல்ற. விஷயத்தை சொல்லணும் இல்லையா? அவங்க யோசிப்பான், எப்படி காசு வரும், எப்படி பூஜை பண்றது, அப்பா ஊருக்கு போயாச்சுன்னா எப்படி வீட்டில் சாப்பிட்றது, யோசிப்பான் இல்லையா? பையன்கிட்ட சொல்ற. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அப்பா சொல்றார் பையன்கிட்ட, அந்த அஞ்சு தலை நாகத்திட்ட ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற. நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் இன்னைக்கு வீட்டில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, பையங்கள்கிட்ட பொண்ணுங்கள்ட்டலாம் சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு யாரான சொந்தக்காரங்களை பற்றியோ நட்புகளை பற்றியோ அனுபவத்தையோ ஏதோ ஒன்றை சொல்லிட்டு எதுக்கும் அவங்ககிட்ட பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிம்போம். ஏன்னா ஏதான சிக்கல் நமக்கு வந்துடக்கூடாது, அதுக்காக சொல்லுவாங்க. இவர் சொல்றார், அந்த அஞ்சு தலை நாகத்திட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படிங்கிற. பையன் சரிப்பா, நீங்க kasi போயிட்டு வாங்கப்பா. பையன் அனுப்பிச்சிட்டான். அப்பா போயிட்டார். பையன் பூஜை பண்ண வரான். நாகம் வருது, அஞ்சு தலை நாகம் வருது. ஒரு கல்லை கக்கிறது. இந்த கல்லை எடுத்து விற்கிறான், பூஜை பண்றான், வீட்டுக்கு சாப்பாடுக்கு. அடுத்த நாள் கல் வருது.
ஒரு ஒரு கல்லா கக்குது தினமும். பையனோட மனசு பாருங்க, மனுஷனுடைய பேரழிவுக்கு எது காரணம் அப்படின்னா அவனிடம் இருக்கக்கூடிய பேராசை. இது ஆதிசங்கரர்ல ஆரம்பிச்சு புத்த பெருமான்ல ஆரம்பிச்சு எத்தனையோ மகான்கள் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். உன்னுடைய அழிவுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீ கொண்டிருக்கிற பேராசை, அதான் காரணம். இந்த பையனுக்கு பாருங்க, தினமும் ஒரு ஒரு மாணிக்க கல்லை பார்த்தா அதனுடைய வேல்யூ, அதனுடைய மதிப்பு எந்த அளவுக்கு போறதுன்னு பார்க்கறான். இவனுக்கு என்ன தெரியுமா தோணுது? ஓ, இந்த பாம்பு இத்தனை கல்லை உள்ள வச்சிருக்கு, தினமும் ஒன்று ஒன்றா நமக்கு வெளியில கொடுக்குது. ஒரு நாளைக்கு இந்த பாம்பை ஒரே போடா போட்டு அடித்தோம் அப்படின்னா எத்தனை கல் நம்ம உள்ளேருந்து எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். இதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கிராமத்தில் இது மாதிரி இருக்கிற ஆட்களை தன் தலையில தானே மண்ணள்ளி போடுறதுன்னு சொல்லுவாங்க. நல்லா போயிட்டு இருக்கோம், நல்லா போயிட்டு இருக்கோம், எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு சின்ன ஆசை பாருங்க, எல்லாத்தையும் நாசம் பண்ணிடும். இவன் நினைக்கிறான், ஒரே நாள்ல எல்லா கல்லையும் எடுத்த இன்னும் சௌகரியமா நம்ம இருக்கலாமே, நம்ம நல்லா வாழலாமே, இது அப்பாக்கெல்லாம் தெரியல அப்படின்னு பையன் யோசிச்சு யோசிக்கிறான். நாகப்பாம்பை அஞ்சு தலை நாகத்தை அடிச்சு கொன்னாத்தான் உள்ள இருக்கிற நா மாணிக்க கல் எல்லாத்தையும் எடுக்க முடியும். இவன் யோசிக்கிறான். இவன் தனியா செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற போது அந்த கோவில்ல ஒரு பெண்மணி, இந்த கோவில் பணிகளுக்கு உதவக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி இருக்காங்க. இவன் என்ன சொல்றான், அந்த பெண்மணி கிட்ட விஷயத்தை சொல்றான். தனக்கு துணையா இன்னொருத்தரை சேர்த்துக்கிறது. ஒரு சதிகார செயல் செய்கிற போது ஒரு பயம் இருக்கும், சரி இன்னொருத்தரை வச்சா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை சரியா பண்ணிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில எடுப்பாங்க. ஆனா இதெல்லாம் நியாயமா தர்மமா, அவங்கெல்லாம் வாழ முடியுமா? பாருங்க கதையை பாருங்க. இவன் அந்த பொம்பளைட்ட சொல்றான், விஷயத்தை சொல்றான். யாருக்குமே தெரியாது இந்த பாம்பு ஒரு கல்லை கக்குது, அதுல இருந்தா செய்யறாங்கன்னு யாருக்கும் தெரியாது, ஜமீன்தாருக்கு மட்டும் தெரியும். இந்த பொம்பளைகிட்ட சொன்னோன்னே அந்த பொம்பளை ஆச்சரியப்படுறது, அப்படியா, ஒரு பெண்ணுக்கு ஆசை இருக்காதா மாணிக்க கல் அப்படின்னா? நல்லா இருந்த பொம்பளை தான், இந்த கோவிலுக்கு சகலவிதமான பணிகளையும் செய்த பெண் தான். இவன் சொன்ன உடனே அந்த பெண்ணுக்கும் ஒரு ஆசை வருது, சரி அடிச்சு கொண்டுடலாம். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி.